தக்காளி வதக்குனது, தக்காளியும் வெங்காயமும் வதக்கணும்ல, அதை நல்லா கிரேவி பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இது எண்ணெய் ஊற்றி
அக்கா வீடியோ எடுங்க.
கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டாச்சு. அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து நல்லா கூழ் மாதிரி ஆக்கியாச்சு. அதை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது நிறையாவே போட்டுக்கோங்க. ஏன்னா நண்டு வந்து கொஞ்சம் வாய்வு உள்ளது. மசால் பொடி எவ்வளோ தேவையோ அது. கொஞ்சம் மஞ்சள் பொடி, நல்லா கிரேவி ஆகணும். ரெண்டு கருவேப்பிலை இப்போ போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. பண்ணி கழுவி வச்சிருக்கு அந்த நண்டை போட்டுருங்க. நல்லா இதுலேயும் நல்லா வேகணும். இப்போ நண்டு வந்து அதில் உள்ள சாரெல்லாம் குடிச்சிடும். இந்த இதில் உள்ளதெல்லாம் இதில் லேசாக நம்ம அரைச்சி வச்சதில் கழுவி வச்சுருக்கோம், அதை மட்டும் ஊற்றுவோம். கிரேவி அது அதனால் கொஞ்சம் போல் தண்ணி போதும். நல்லா வேகட்டும். கல் உப்பு தான் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு நிதானம் தெரிஞ்சால் இல்லை பொடி உப்பு கூட போடலாம். நல்லா வேகட்டும். மூடி வச்சு வேகணும். பாருங்கள், நண்டு கிரேவி எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள்.
நண்டு கிரேவி ரெடி. எப்படி வச்சேன்னு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. தயவு செய்து உங்கள் ஓட்டுக்காக, உங்கள் இதுக்காக நான் காத்திருக்கேன், லைக்குக்காக. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். நண்டு கிரேவி ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிட்டு இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி நல்ல டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே உள்ளேலாம் மசாலா இறங்கியிருக்கு. இதுக்குள்ளேலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்தேன், நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இது லைக் கொடுங்க. இங்கே இருங்க, கால் அமேஸு நல்லாயிருக்கு. வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.